சுனிதா வந்து சௌந்தர்யா கிட்ட சண்டை போட்டது கரெக்டே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day ninety nine, almost hundred டேஸாக என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து இந்த ஆறு கண்டஸ்டன்ஸ் கிட்ட புதுசாக வந்தவங்க வந்து தகர்த்தெறிகிற மாதிரி விளையாண்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே வந்து அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சொல்ல போனா ரீவிசிட் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வேஸ்ட்டுங்க, டோட்டல் வேஸ்ட் அவங்க வந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சத்யாவும் ஜெஃப்ரியும் இன்னைக்கு வந்தாங்க. அவங்க வந்துட்டு அர்ணவை வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தது பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தார்ஷிகாவும் ஃபேட்மேன் ரவீந்திரம் வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, எதிர்பார்க்கவே இல்லை. தார்ஷிகாவும் சாஞ்சனாவும் பேசினதை சாஞ்சனா வந்து அழுதுட்டாங்க. கன்றாவே இருந்ததுங்க. என்னங்க இந்த மாதிரி குழந்தை மாதிரி சாஞ்சனா அழுதுட்டு இருக்கா. ரஞ்சித் வந்திருந்தாரு இன்னைக்கு. ஸோ எல்லா கண்டஸ்டன்ஸும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. லாஸ்ட்ல வந்து அவங்களுக்கு குக்கீஸ் வந்ததை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாரும். குக்கீஸ் சாப்பிட்றதோட இன்னைக்கு வந்து பிக் பாஸை முடிச்சாங்க. நாளைக்கு ஹண்ட்ரட் டே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.